கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்கள் மீது அருளையும் ஆசீரையும் பொழிகின்ற அன்பு ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இறைவா, மீண்டும் மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை கேட்பதில் நாங்கள் ஆர்வம் கொள்ளுகிறோம். உமது இறை வார்த்தைகளின் மீது நாங்கள் முழுமையான நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்திருக்கிறோம். நாங்கள் பலவீனர்களாக இருந்தாலும், உமது கட்டளைகளை மீறி நடந்தாலும், ஆண்டவரே, மனம் வருந்தி உம்மிடம் மன்னிப்பு கேட்டு உமது வார்த்தையின்படி வாழ உம் அருட்துணையையும் உதவியையும் நாடி நிற்கிறோம். எங்களை ஆசிர்வதியும். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் இந்நாளில் உம் அன்பு கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். தெய்வமே, குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து இந்த நாள் ஒரு பாதுகாப்பான நாளாக, வெற்றியின் நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக, அன்பின் நாளாக, அமைதியின் நாளாக எங்களுக்கு இருக்க உம் அருட்துணையையும் உதவியையும் வேண்டி செபிக்கிறோம். ஒருபோதும் யாருக்கும் நாங்கள் தீங்கு நினைக்காமல், தீங்கு செய்யாமல், சாத்தானுடைய சோதனைகளுக்கு உள்ளாகாமல் உமது திருவுளத்தின்படி வாழ்ந்து உமது திட்டத்தின்படி செயல்படவும், உண்மை, நீதி, நேர்மையோடும் அன்பு இரக்கத்தோடும் நாங்கள் நடந்து கொண்டு உமது அன்பு சீடர்களாக வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமென்.